குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் ஆயுள் பரீட்சை என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் 778. பிராணன் அபானன் என்பவை ஒத்து இயங்கின் ஆயுள் பெருகும். ஏய் இருநாளும் இயல்பு உற ஓடிடில் பாய் இருநாளும் பகை அற நின்றிடும் தேய்வு உற மூன்றும் திகழவே நின்றிடில் ஆயுரு ஆறு என்று அளக்கலும் ஆமே. ஏய் இருநாளும் அப்படின்னா பொருந்திய 2 நாட்களும், இருநாள் அப்படின்னா 2 × 4 8, தேய்வுற மூன்றும் நிகழவே அப்படின்னா கீழ்நோக்கும் பார்வையை குறைத்து 3 நாட்கள் நிலை பெற்றால் அப்படின்னு அர்த்தம். முன்பு சொன்னபடி இரு நாள்களிலும் சுழுமுனையில் மூச்சு இயக்கங்களை கீழ் நோக்குதலை உடைய அபானனும் வியாபகமான திங்களும் சீவனுக்கு பகையாக இல்லாமல் உதவுவான். இங்கனம் கீழ்நோக்கும் சக்தியை குறைத்து 3 நாட்கள் நிலை பெறின் வாழ்நாள் நீடிக்கும். பாடல் 779. சுழுமுனையில் நிற்பதால் ஏற்படும் பயன். அளக்கும் வகைநாளும் அவ்வழியே ஓடில் விளக்கும் ஒரு நாளும் மெய்ப்பட நிற்கும் துலக்கும் வகை ஐந்தும் தூய் நெறி ஓடில் கலக்கம் அற மூன்றில் காணலும் ஆமே. அளக்கும் வகை அப்படின்னா திங்கள் மண்டலம் விளங்கி நான்முகன் திருமால் உருத்திரன் ஆகிய மூவரையும் கீழ்ப்படுத்துதல். 4 அப்படின்னா சிவம் சக்தி நாதம் விந்து, துலக்கும் அப்படின்னா விளங்கும், கலக்கம் அப்படின்னா குற்றம், 3 அப்படின்னா சிவன் சக்தி ஆன்மா. இவ்வாறு அளக்கும் வகையால் 4 நாட்கள் சுழுமுனையின் வழியே மூச்சு இயங்கினால் சிவம் சக்தி விந்து நாதம் என்ற நான்கையும் காணலாம். விளக்கமான முறையில் 5 நாட்கள் தூய்மையான இந்த வழியில் இயங்கினால் களங்கம் இல்லாமல் சிவம் சக்தி ஆன்மா என்ற மூன்றையும் காணலாம். பாடல் 780. சுழுமுனையில் அறிவு பொருந்தினால் சிவனை காணலாம். காணலும் ஆகும் கருதிய 10 ஓடில் காணலும் ஆகும் கலந்த இரண்டையும் காணலும் ஆகும் கலப்பு அற மூ ஐந்தேல் காணலும் ஆகும் கருத்து உற ஒன்றே. 10 அப்படின்னா 10 நாட்கள், 2 அப்படின்னா சிவம் சக்தி, 1 அப்படின்னா சிவம். முன்னம் சொன்ன வண்ணம் 10 நாட்கள் சுழுமுனையில் அறிவு பொருந்தியவர்க்கு தன் உடனே பொருந்திய சிவம் சக்தி ஆகியவற்றை அறியலாம். அப்படி கால தன்மையும் விட்டு 15 நாட்கள் சுழுமுனையில் பொருந்தியவர் உள்ளத்தில் சிவம் ஒன்றே காண்பார்கள்.
பாடல் 781. சுழுமுனையில் பொருந்தியவர் எங்கும் செல்லவும் யாவற்றையும் அறியவும் முடியும். கருதும் இருபதில் காண ஆறு ஆகும். கருதிய ஐயைந்தில் காண்பது மூன்றாம். கருதும் இருபதுடன் ஆறு காணில் கருதும் இரண்டு என காட்டலும் ஆமே. சுழுமுனையில் இரு முனைகள் நிலை பெற்றால் வானக்கூறிலிருந்து ஆறு ஆதாரங்கள் அறியப்படும். 25 நாட்கள் இயங்கினால் தேயுவும் வாயுவும் வானமும் ஆன மூன்றும் விளங்கும். மேலும் 20 நாட்கள் இயங்கினால் தேயும் வானமும் ஆன இரண்டும் சிறப்புற விளங்கும். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் 782வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.